நேற்றைய தினம் இடம்பெற்ற கூட்டத்தில் ஶ்ரீகாந்தா எம்.ஏ.சுமந்திரன் அவர்களின் உரை எந்த அளவு தூரம் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது, எந்த அளவு தூரம் மக்களினுடைய கவனத்தை ஈர்த்திருக்கின்றது, யாருடைய உரை உணர்வு பூர்வமாக எல்லோரையும் கட்டி போட்டுள்ளது என்ற கேள்விகள் உண்டு. ஏன் சிவில் தரப்புகள் இந்த விடயத்தில் கலந்து கொள்ளவில்லை? அவர்கள் கலந்து கொள்ளாததற்கு கூறிய காரணங்கள் என்ன? ஶ்ரீகாந்தா மற்றும் எம்.ஏ.சுமந்திரனுடைய உரையில் கவனிக்கத்தக்க விடயங்கள் என்ன? ஏன் சில விடயங்களை அவர்கள் பேசவில்லை போன்ற கேள்விகள் உண்டு. அவை தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. சமீப காலத்தில் அரசியல் பரப்பில் இவ்வாறான ஒரு நிகழ்வு நேற்றைய தினம் இடம்பெற்ற கூட்டமாகத்தான் இருக்கும். எதிர் தரப்புகள் வேறு வேறு கருத்துக்களை கொண்டவர்கள் ஒரு இடத்திலிருந்து பேசுகின்ற முறையானது. குறிப்பாக பொது வேட்பாளர் தென்னிலங்கை வேட்பாளர்களில் ஒருவர் என்ற ரீதியில் இந்த விவகாரம் கொண்டு செல்லப்பட்டது. குறிப்பாக இதுவரை காலமும் மக்கள் கொடுத்த ஆணை, பொது நிலைப்பாடு, பொது வாக்கெடுப்பு மாதிரி இதற்கு முன்னர் இடம்பெற்ற விடயங்கள், சமஷ்டிக்கு வழங்கிய வரலாற்று ரீதியில் தொடர்ச்சியான ஆணைகள் தொடர்பில் எல்லாம் எம்.ஏ.சுமந்திரனுடைய உரையில் அவர் குறிப்பிட்டிருந்தார். அதே நேரம் அதற்கு முன்னர் உரையாற்றியவர்களும் அந்த விடயங்களை குறிப்பிட்டிருந்தார்கள். அதே நேரம் சிவில் தரப்புகள் அந்த அமைப்பு முடிவெடுத்து விட்டது, அதனால் நாங்கள் பேச வரவில்லை, அந்த அமைப்பில் நாங்கள் இருப்பதனால் பேச வரவில்லை, ஆகவே மாற்று கருத்துக்கான ஒரு நிலை இல்லை, ஒரு பாசிச மனநிலையில் அவர்கள் செல்கின்றார்கள் போன்ற ஒரு கருத்தையும் எம்.ஏ.சுமந்திரன் அவர்கள் நேற்றைய உரையில் பதிவு செய்திருந்தார். அதே நேரம் சிவில் அமைப்புகள் ஆலோசனை மட்டும்தான் கூற முடியும், முடிவு எடுப்பது என்பது தமிழ் கட்சிகளுடைய வேலை அல்லது தமிழ் மக்கள் பிரதிநிதிகளுடைய வேலை. அந்த விடயத்தை விட்டு நாம் விலகுவோமாக இருந்தால் எங்களுடைய பொறுப்பை நாம் தட்டி கழிக்கின்றோம் என்ற ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். ஆகவே அந்த விடயத்தில் நாங்கள்தான் முடிவு எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவர் தன்னுடைய உரையில் சில பகுதியில் குறிப்பிட்டு பேசியிருந்தார். அதே நேரம் இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். பொது வேட்பாளர் என்ற விவகாரம் தற்பொழுதைய நிலவரத்தின்படி அது தோல்வி அடைவதற்கு தான் அதிகளவு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதிகபட்சமாக மக்கள் ஆணையை பெற்றுக் கொள்வதற்கு, மக்களுடைய வாக்குகளை பெற்றுக் கொள்வதற்கு வாய்ப்பில்லை. அதற்கு என்னிடம் புள்ளி விவரங்கள் இருக்கின்றது. கடந்த கால தேர்தல்களை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பிட்டு அந்த உரையில் அவர் கூறுகின்றார், இதுவரைக்கும் சர்வதேசமும் தென்னிலங்கையும் தமிழ் மக்களுடைய தீர்வாக பேசுகின்ற பொழுது ஏன் சமஷ்டியை கோருகின்றீர்கள்? நீங்கள் சமஷ்டியை கோருவதற்கான அடிப்படை என்ன என யாரும் கேட்டதில்லை. ஆகவே நாம் இவ்வாறான ஒரு தேர்தலில் நாம் மக்களாணையை இழக்கின்ற நிலை வருமாக இருந்தால் அது மிகவும் எங்களை நாங்களே குழி தோண்டி புதைக்கின்ற ஒரு விடயமாக இருக்கும் என்ற அடிப்படையிலான ஒரு கருத்தை அவர் முன்வைத்திருந்தார். எங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டுக்கு எவ்வாறான ஒரு தோல்வி நிலை ஏற்படும் என்பதை தன்னுடைய உரையில் குறிப்பிட்டு பேசியிருந்தார். அதே நேரம் இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். யார் ரணில் விக்ரமசிங்க 2010, 2015, 2019 மூன்று ஜனாதிபதி தேர்தல்களின் பொழுதும் பொது எதிரணியாக ஒரு வேட்பாளரை நிறுத்துகின்ற பொழுது அதற்கு தலைமை தாங்கினவர் தான் ரணில் விக்ரமசிங்க. அது சரத் பொன்சுவாக இருக்கலாம், மைத்ரிபால சிறிசேனவாக இருக்கலாம், அல்லது சயித் பிரேமதாசாக இருக்கலாம். இந்த மூன்று தேர்தல்களின் பொழுதும் ராஜபக்சர்களுக்கு எதிராக வேலை செய்கின்ற நிலைமை என்று தமிழ் மக்களுக்கும் இருந்தது. அதன் அடிப்படையிலும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் தங்களுக்கும் இருக்கின்ற தொடர்பு அடிப்படையிலும் ஒரு விடயத்தை முன்வைத்தார். அதே போன்று சயித் பிரேமதாசா கடந்த முறை தேர்தலில் அதிகூடிய வாக்குகளை பெற்றவர். ஆகவே தமிழ் மக்கள் தங்களுடைய ஆணையை கடந்த முறை கொடுத்தவர். தற்பொழுது சில விடயங்களை பேசி வருகின்றார் என்ற அடிப்படையில், அதாவது தாங்கள் சயித் பிரேமதாசாவுடன் தங்களுக்கு இருக்கின்ற தொடர்பு. அதே போன்று அனுரகுமார திசாநாயக்கவையும் கடந்த காலங்களில் புதிய அரசியலமைப்புக்கான செயற்திட்டத்தில் இணைந்து செயற்பட்டது, பிரதம கொறடா பதவியை கொடுத்தது, அவ்வாறான விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். ஆகவே மூன்று பேரும் தங்களுடன் இணங்கி வருவார்கள் அல்லது தாங்கள் இணங்கிக் கொள்ள முடியும், கடந்த காலங்களை விட இம்முறை இருக்கின்ற வேட்பாளர்கள் சிறந்தவர்கள் என்று புரிந்து கொள்ளலாம். கடந்த முறை அல்லது இதற்கு முதல் இருந்தவர்கள் ஒருவர் ஓரளவு பேசக்கூடியவராக இருந்தாலும் மற்றவர் பேசக்கூடிய நிலைமை இருக்காது. ஆனால் இங்கு மூன்று பேரும் பேசக்கூடிய நிலைமையில் இருக்கின்றார்கள் என்பதைத்தான் அவர் அப்படி கூறியிருக்கின்றார் என்று புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அது என்ன காரணம் என்று தெரியவில்லை. ஆனால் மிக வெளிப்படையாக பொது வேட்பாளர் என்பதை எதிர்த்து பேசியிருந்தார். பொது வேட்பாளர் தோற்கடிக்கப்பட வேண்டியவர், பொது வேட்பாளர் நிறுத்தப்படுவாராக இருந்தால் அதற்கு எதிராக பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டும். ஏனெனில் பொது வேட்பாளர் தோல்வி அடைகின்ற பொழுது சர்வதேசத்திற்கு நாங்கள் தெளிவான செய்தி ஒன்றை சொல்ல வேண்டும். இது தமிழ் மக்களிடமிருந்து வந்த ஒரு நிலைப்பாடல்ல, இது ஒரு சிலரினுடைய கோமாளி கூத்து, அப்படி போன்ற ஒரு கருத்தை அவர் கூறியிருந்தார். எனினும் எவ்வாறு இந்த மூன்று பிரதான வேட்பாளர்களுடன் இணங்கிக் கொள்கின்றது என்ற ஒரு விடயம் தொடர்பில் சுமந்திரன் தன்னுடைய உரையில் எங்கும் குறிப்பிடவில்லை. என்ன அடிப்படையில் இந்த பிரதான வேட்பாளர்களுடன் இணங்கிக் கொள்வது, அங்கு என்ன விடயம் பேசப்படும், சமஷ்டி பேசப்படுமா, சர்வதேச விசாரணை பேசப்படுமா, பாதுகாப்பு படை தரப்பினர் மீது ஒரு விசாரணை மேற்கொள்வது தொடர்பில் அவர்கள் ஒரு பொது இணக்கத்தை வெளிப்படுத்துவார்களா, இந்த தமிழ் தரப்புக்கும் ஜனாதிபதி வேட்பாளருக்கும் இடையில் பேசப்படுகின்ற விடயங்கள் பொதுவெளியில் கூறப்படுமா, மூன்றாம் தரப்பினுடைய அனுசரணை அல்லது மூன்றாம் தரப்பினுடைய பிரசன்னத்துடன் தான் இந்த பேச்சுவார்த்தை இடம்பெறுமா, குறிப்பாக ஒரு சர்வதேச உத்தரவாதம் இந்த பேச்சுவார்த்தை தொடர்பில் வழங்கப்படுமா, முதலில் இவர்கள் ஆதரவு கொடுக்கின்ற வேட்பாளரே அந்த விடயம் தொடர்பில் தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் விடயங்களை உள்ளடக்குவாரா, அப்படி உள்ளடக்கினால் தென்னிலங்கையின் வாக்குகள் இல்லாமல் செல்லாதா, ஏனென்றால் இந்த விடயங்கள் இதுக்கு முன்னர் பேசப்பட்டது. இவ்வாறான விடயங்கள் தொடர்பில் இவ்வாறு இணங்கிக் கொள்வது, இணங்கிக் கொள்ளப்படுகின்ற பொழுது என்னென்ன விடயங்கள் மிக முக்கியமாக பேசப்படும், அந்த விடயங்கள் வெளிப்படுத்தப்படுமா, அதன் பொழுது வேறு ராஜதந்திர உறவு ரீதியில் வேறு யாருடைய தலையீடும் இருக்குமா அல்லது கண்காணிப்பு இருக்குமா, உத்தரவாதம் இருக்குமா போன்ற விடயங்கள் தொடர்பில் இங்கு பேசப்படவில்லை. ஆகவே பிரதான வேட்பாளர் ஒருவருக்கு ஆதரவு கொடுக்கின்ற பொழுது என்ன நிலைப்பாட்டை தமிழ் தரப்பு எடுக்கும் என்பது தொடர்பில் ஒரு தெளிவான விடயத்தை Sumanthiran தன்னுடைய உரையில் குறிப்பிடவில்லை. குறிப்பாக பொது வேட்பாளருக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை அவர் முன்வைத்திருந்தார். சட்டத்தரணி ஸ்ரீகாந்தாவுடைய பேச்சு என்று பார்க்கின்ற பொழுது அல்லது அந்த உரை என்று பார்க்கின்ற பொழுது மிகவும் உணர்ச்சிகரமான பேச்சாகவும் ஒரு கவனத்தை ஈர்க்கக்கூடிய பேச்சாகவும் சிறந்த ஒரு டோன், ஒவ்வொரு விடயங்களுக்கு ஏற்ப அவர் தன்னுடைய குரல்களை மாற்றி உணர்ச்சிகளை வெளிப்படுத்திய விதமாக அந்த உரையை ஆற்றியிருந்தார். அவர் நீண்ட விடயங்களை குறிப்பிட்டார். தமிழ் மக்கள் தற்பொழுது இருக்கின்ற நிலை என்ன, தமிழ் மக்கள் எவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், தான் இது தமிழ் தேசிய அரசியலில் எவ்வாறான நிலைப்பாட்டை கொண்டவராக இருக்கின்றேன், தன்னுடைய அரசியல் வரலாறு என்ன, தமிழரசு கட்சியினுடைய கடந்த கால நிலைப்பாடு அல்லது அதற்கும் தனக்கும் இருக்கும் இடையிலான ஒரு நெருங்கிய தொடர்பு தொடர்பில் வெளிப்படுத்தினார். அதே போன்று தமிழ் தலைவர்கள் கடந்த காலங்களில் எவ்வாறான சந்தர்ப்பங்களை எல்லாம் நழுவ விட்டிருக்கின்றார்கள், இந்த பிரதான தென்னிலங்கை வேட்பாளர்கள் யார் எங்களுடைய விடயம் சார்ந்து சரியான புரிதலுடன் இருக்கின்றார்கள், யார் தமிழ் மக்களுக்கு தீர்வை முன்வைத்து வரக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள், அவ்வாறு முன்வைத்து வரக்கூடிய தரப்பு தற்பொழுது இருக்கின்றதா அல்லது இந்த மூன்று வேட்பாளர்களிலும் எந்த வேறுபாடும் கிடையாது, இதுதான் கடந்த காலங்களிலும் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம், ஆகவே எதன் நம்பிக்கையில் இவர்களுக்கு ஆதரவு கொடுப்பது, ஆகவே கொடுக்கவே முடியாது, தற்பொழுதும் வழிபாடாக இருக்கலாம், காணி பிரச்சனையாக இருக்கலாம், காணாமலாக்கப்பட்டவர்களுடைய பிரச்சனையாக இருக்கலாம், இவ்வாறு பிரச்சனைகள் தொடர்ந்த வண்ணம் தான் இருக்கின்றது. இதற்கு ஒரே தீர்வாக சர்வதேசத்துக்கு எங்களுடைய விடயத்தை நாம் வலியுறுத்த வேண்டும். அதற்கு தமிழர் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். தமிழர்கள் தங்களுடைய தேசத்தின் திரட்சியை வெளிப்படுத்தி அதற்கான ஒரு மக்கள் ஆணையை காட்ட வேண்டும். அதில் நாங்கள் ஒற்றுமை இல்லாமல் இருப்போமாக இருந்தால் நாங்கள் எங்கள் இலக்கை அடைய முடியாது என்ற அடிப்படையில் அவருடைய கருத்து இருந்தது. குறிப்பாக கட்சிகளுக்கு இடையிலான பிளவு, சிவில் தரப்பு முடிவை எடுக்க முடியாது, இறுதி கட்டத்தில் நாங்கள் தான் முடிவை எடுப்போம், சிவில் தரப்புக்கு வலுவாக ஒரு விடயம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும், தங்களுக்கு என்ன விடயம் தெரியும் என்றும் அவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும், அதாவது அரசியல்வாதிகளுக்கு என்ன விடயம் தெரியும் என்பதும் அவர்களுக்கு தெரிந்திருக்கும் என்ற அடிப்படையில் எல்லாம் அவர் சில விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். அதே நேரம் இந்த நிகழ்வில் கலந்து கொள்வது தொடர்பில் சில ஆலோசனைகள் கிடைத்தாகவும், ஆனால் அதையும் தாண்டி தான் ஒரு முடிவு எடுத்து விட்டா அந்த முடிவை தானே கேட்க மாட்டேன் என்ற அடிப்படையில் எல்லாம் குறிப்பிட்டு, இனி துப்பாக்கி கலாச்சாரம் அல்லது சுடுற கலாச்சாரமோ கிடையாது, இல்ல அதனூடாக ஒரு பதிலளிக்கின்ற நிலைமை இல்லாமல் வாக்கினூடாக பதிலளிக்கின்ற நிலைமை அல்லது அதனூடாக எங்களுடைய விடயங்களை தெரிவிக்கின்ற நிலைமை வர வேண்டும் என்ற அடிப்படையெல்லாம் குறிப்பிட்டு ஶ்ரீகாந்தா உரையாற்றியிருந்தார். ஸ்ரீகாந்தாவுடைய உரை என்பது அதிக அளவு சமூக வலைதளத்தினுடைய கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. குறிப்பாக ஸ்ரீகாந்தாவுடைய உரை ஒரு உணர்ச்சிகரமான உரையாகவும் தற்கால விடயங்களை வைத்து தற்காலத்திற்கு பொருத்தமான ஒரு உரையாகவும், அது நேரடியாக கேட்கின்ற பொழுது சமீப காலத்தை அல்லது நேரடியாக விளங்கக்கூடிய ஒரு உரையாகவும் இருந்தது. ஆனால் சுமந்திரனுடைய உரை என்பது கடந்த உரைகளுடன் ஒப்பிட்டு தான் அந்த உரையினை புரிந்து கொள்ளக்கூடியதாகவும், அதே நேரம் பல விடயங்களை தேடி ஒவ்வொரு விடயங்களுக்கும் பதிலளிப்பது போன்ற ஒரு உரையாக இருந்தது. சமகாலத்தினுடைய விடயங்களை ஒன்றிணைத்து அந்த உரையினூடாக பார்க்க வேண்டும். அந்த உரை கிட்டத்தட்ட பொது வேட்பாளரை நியாயப்படுத்தியது. அதே நேரம் தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு ஏன் ஆதரிக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வியையும் எழுப்பியிருந்தது. ஆதரிக்க முடியாத நிலைமையினையும் மிகவும் வலியுறுத்தி கூறியிருந்தது. அதற்கான காரணங்களையும் அந்த உரையினூடாக புரியக்கூடியதாக இருந்தது. தமிழ் தலைவர்கள் கடந்த காலங்களில் விட்ட தவறுகளையும் சுட்டிக்காட்டித்தான் அந்த உரை இருந்தது. ஆனால் பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்ற ஶ்ரீகாந்தா, பொது வேட்பாளர் தோல்வியடைந்தால் என்ன நடக்கும், பொது வேட்பாளர் வெற்றியடைந்தால் அதற்கு பின்னர் அடுத்தது என்ன தமிழ் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை, பொது வேட்பாளரை வெற்றியடைவதற்கு தாங்கள் வைத்திருக்கின்ற அணுகுமுறை என்ன, தற்பொழுது இருக்கின்ற புள்ளி விவரங்களின்படி பொது வேட்பாளர் வெற்றியடைவதற்கான வாய்ப்பை விட தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு வாக்களித்த வளமைதான் இருக்கின்றது. ஆகவே இதில் எவ்வாறு நாங்கள் வெற்றியடைவதற்கான அணுகுமுறையை வைத்திருக்கின்றோம், பொது வேட்பாளர் வெற்றியடைந்து விட்டால் தமிழ் மக்களுக்கான அணுகுமுறைகளில் வெளிநாடுகள் எவ்வாறான தாக்கங்களை செலுத்தும் என்பது தொடர்பில் ஒரு தெளிவான பார்வையை முன்வைக்கவில்லை. பொது வேட்பாளனால் கிடைக்கக்கூடிய நன்மை என்ன, பொது வேட்பாளருக்கு அடுத்து எவ்வாறான நடைமுறைகள் இடம்பெற வேண்டும் என்பது தொடர்பில் அவர் தெளிவுபடுத்தவில்லை. ஆனால் சர்வதேசம் உறங்குகின்ற என்ற ஒரு விடயத்தையும் தன்னுடைய உரையில் குறிப்பிட்டிருந்தார். ஆகவே இந்த உரைகள் இரண்டு பேருடைய உரைகளையும் பார்க்கின்ற பொழுது சமகால அரசியல் தொடர்பில் ஒரு புரிதலை பெற்றுக் கொள்வதற்கும் சமகால அரசியல் பேசுபொருளின் இரண்டு பக்கங்களையும் பார்த்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது. இவ்வாறான நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக இடம்பெற வேண்டும். இவ்வாறான நிகழ்ச்சிகள் தமிழ் மக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வை கொடுக்கக்கூடிய ஆரோக்கியமான கருத்து பரிமாற்றத்துக்கு உதவக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக அமையும் என்று எதிர்பார்க்கின்றேன். அந்த நிகழ்ச்சியினுடைய முழு வீடியோ வடிவம் அனைவரினுடைய உரைகளும் இதே யூடியூப் சேனலில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது. நீங்கள் சென்று பார்வையிடலாம். தனிப்பட்ட உரைகளும் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது. மற்றவர்களுடைய உரைகளும் பதிவேற்றம் செய்யப்படும். இன்னும் ஒரு பார்வைகளில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.